கலைத்திருவிழாவை கலகலப்பாய் நடத்தி கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் நிவேதாவின் நிறமிந்து வானவில் வணக்கம். நாட்டுப்புற பாட்டு என்பது கிராமத்தில் வாழும் மக்கள் தங்கள் அன்றாட வாழ்வில் பணி செய்யும் இடங்களில் களைப்பு குறைந்த வகையில் விழாவில் பாடும் பாட்டாகும். சுற்றுச்சூழல் மாசுபாடு பற்றி பாட்டை கேளுங்க. நாட்டுப்புற பாட்டு நாலு பேரு கேட்டு பாட வந்த பாட்டு நீங்க பக்குவமா கேட்டு. நாட்டுப்புற பாட்டு நாலு பேரு கேட்டு பாட வந்த பாட்டு நீங்க பக்குவமா கேட்டு. பட்டுக்கோட்டை பாவலாறு விட்டு போன பாட்டு, பட்டுக்கோட்டை பாவலாறு விட்டு போன பாட்டு, மெட்டு கட்டி பாடி வரும் நிவேதாவின் பாட்டு. ஆ தன்னானே நானே நன்னே நானா, தன்னானே நானே நன்னே நானா. உலகம் போற போக்கப்பாரு, நான் பூமி நிலைமை எடுத்து கூறு. உலகம் போற போக்கப்பாரு, பூமி நிலைமை எடுத்து கூறு. மண்ண மரமும் அழிஞ்சு போகுதே, இந்த மனுஷ மனசோ கல்லாயானதே. உலகம் போற போக்கப்பாரு, பூமி நிலைமை எடுத்து கூறு. மண்ணோ மரமும் அழிஞ்சு போகுதே, இந்த மனுஷ மனசோ கல்லாயானதே. தன்னானே நானே நன்னே நானா, தன்னானே நானே நன்னே நானா. வாங்குறது 5 ரூபாய் பொருள்தான், நாங்க மறக்காம வாங்குறோமே பாலித்தீனி கவருதான். காலை முதல் மாலை வரை தானுங்க பாலித்தீனை தூக்கிக்கிட்டு அலையிருமே ஏனுங்க. துணிப்பைய தூக்கினாலும் துக்கம் இல்லைங்க, இந்த நெகிழி பைய நினைச்சாலும் தூக்கம் வரலங்க. துணிப்பைய தூக்கினாலும் துக்கம் இல்லைங்க, இந்த நெகிழி பைய நினைச்சாலும் தூக்கம் வரலங்க. நச்சு பொருளை கொட்டியான மோசம் பண்ணுறோம், தினம் இந்த மண்ணோட வளர்த்தது தினமோ நாசம் பண்ணுறோம். உலகம் போற போக்க பாரு, பூமி நிலைமை எடுத்து கூறு. மண்ணோ மரமோ அழிஞ்சு போகுதே, இந்த மனுஷ மனசோ கல்லாயானதே. தினமோ டீய குடிக்கும் கப்பு தானங்க, அதுவும் தூக்கி வீசி புட்டா தப்பு தானங்க. அழகு பொருளா பாலித்தீனா கேக்குறேன், தினமும் அதைத்தானே அலங்கரிச்சு பாக்குறேன். அழகு பொருளா பாலித்தீனா கேக்குறேன், தினமும் அதைத்தானே அலங்கரிச்சு பாக்குறேன். பூமியில மனுஷன் மட்டும் உயிர் இல்லைங்க, இங்கு புல் பூண்டு இல்லைனாலும் மனுஷன் இல்லைங்க. பூமியில மனுஷன் மட்டும் உயிர் இல்லைங்க, இங்கு புல் பூண்டு இல்லைனாலும் மனுஷன் இல்லைங்க. வாழும் வரை வளமாக வாழ வேண்டுங்க, சுற்றுச்சூழலை சுகமாக ஆள வேண்டுங்க. வாழும் வரை வளமாக வாழ வேண்டுங்க, சுற்றுச்சூழலை சுகமாக ஆள வேண்டுங்க. மண்ணு மரமும் கேட்கும் மழை காலத்தான், இந்த மனுஷன் பேசுவது விலை காலத்தான். மண்ணு மரமும் கேட்கும் மழை காலத்தான், இந்த மனுஷன் பேசுவது விலை காலத்தான். உலகம் போற போக்க பாரு, நான் பூமி நிலைமை எடுத்து கூறு.
உலகம் போற போக்கப்பாரு, பூமி நிலைமை எடுத்து கூறு. மண்ணோ மரமோ அழிஞ்சு போகுதே, இந்த மனுஷ மனசோ கல்லாயானதே. தன்னானே நானே நன்னே நானா, தன்னானே நானே நன்னே நானா. நன்றி.